இன்றைய மன்னா யாத்திராகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். கர்த்தாவே, உம்முடைய வலது கரம் பலத்தினால் மகத்துவம் சிறந்திருக்கிறது. கர்த்தாவே, உம்முடைய வலது கரம் பகைஞனை நொறுக்கி விட்டது. நேற்றைய தினத்துல பார்த்தோம், கர்த்தாவே உமக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்லி அவர்கள் பாடினார்கள். அற்புதங்களை செய்கிற உமக்கு ஒப்பானவர் யார் என்று பாடினார்கள். அந்த பாடலிலே அவர்கள் பாடும்போது இன்னொரு காரியத்தை சொல்லி பாடுகிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? கர்த்தாவே, உம்முடைய வலது கரம் பலத்தினால் மகத்துவம் சிறந்திருக்கிறது, உம்முடைய வலது கரம் பகை பகைஞனை நொறுக்கிவிட்டது. நேற்று தினத்துல சொன்னேன், செங்கடல் வழியை கொடுத்து தண்ணீர் மதிலை போல நின்றது. வழி உண்டாக்குனது மாத்திரமல்ல, அவர்களை பின்னாக துரத்தி வந்த பார்வோனையும் அவனுடைய சேனைகளையும் கர்த்தர் முற்றிலுமாய் அழித்து போட்டார். அதை பார்த்ததினால் தான் சொல்கிறார்கள், உம்முடைய வலது கரம் பகைஞனை நொறுக்கிவிட்டது, உம்முடைய பலத்த கரம் மகத்துவத்தினால் சிறந்திருக்கிறது. கர்த்தருடைய பலத்த கரத்தின் கிரியைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தார்கள். அவர்களை பின்னாக துரத்தி வந்த பார்வோனின் சேனையை கர்த்தர் முற்றிலுமாக அழித்து போட்டார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய பலத்த கரம் மகத்துவத்தினால் சிறந்திருக்கிறது. அவருடைய பலத்த கரம் உங்க வாழ்க்கைக்கு எதிராக வருகிற அல்லது உங்களை பின்பாக துரத்தி கொண்டு வருகிற எல்லா பார்வோனின் ஆவிகளையும் சேனைகளையும் நொறுக்கி போடும். கர்த்தர் ஒரு நாளும் சத்துருவின் கையில் உங்களை விடுவதில்லை. அதற்கு மாறாக சத்துருவை முறியடித்து உங்களுக்கு ஜெயம் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். நீங்களும் சாட்சியாக சொல்லுவீங்க, உம்முடைய பலத்த கரம் பகைஞனை நொறுக்கி விட்டது. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய பலத்த கரம் மகத்துவத்தினால் சிறந்திருக்கிறக்காக நன்றி, வல்லமையினால் நிறைந்திருக்கிறக்காக நன்றி. கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும். அவங்களுக்கு விரோதமாய் எழும்பி வருகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போவதாக. அவங்களை பயமுறுத்துகிற, துரத்தி கொண்டு வருகிற எல்லா பிசாசின் ஆவிகளும் முற்றிலுமாய் நொறுக்கப்படுவதாக. எல்லா மன பதற்றம், பயம், கலக்கம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்குவதாக. இந்த நாள் அற்புதத்தின் நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.